நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலூர் மாடு சந்தையில் வந்த காலையில் பூராமே சூப்பராக எடுத்துருக்கேன். மாடு பூராமே தரமான மாடுகள்லாம் வந்துருந்துச்சு. அந்த மாடை ஒவ்வொரு மாடையும் நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு மாடுக. நம்ம மாடு எடுத்த மாடு பூராமே பாருங்கள். இந்த இதெல்லாம் மர மாடு, லேசாக தான் மரம் கிடக்கு. நல்லா இருக்குது மாடு, நல்ல தலை செட்டு வந்த மாட்டில் அருமையான மாடு. நல்லா பாருங்கள், மாடுகளை பூராமே தரமான மாடுகளாக தான் கிடக்கு. ஒவ்வொரு மாடுமே அப்படியே ரசித்து ரசித்து எடுக்கலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு மாடுக. பார்த்தாலே நம்மளுக்கு என்னடா அப்படி மாடுகள்லாம் வந்துருச்சு அப்படின்ட்டு தான் இருக்கும். இந்த இதெல்லாம் கொஞ்சம் கொம்படி மட்டும்தான் பத்தலை, இல்லைன்னா அது நல்லா உயர்ந்தரமாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா அப்படியே கண்ணு மட்டும் நல்லா ரவுண்டாக அப்படியே கருப்பாக சூப்பர் மாடு. இந்த இதுவுமே பாருங்க, நல்லா உயரந்தரம் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா கொம்பு தான் கொஞ்சம் மொட்டையாக போச்சு, இல்லைன்னு நல்ல மாடு தான். அந்த மாடு பூராமே பாருங்கள், மாடுகளை ஒவ்வொரு மாடுமே பார்த்து நீங்களே சொல்லுவீங்க அந்த அளவுக்கு இருக்கும். தரமான மாடுகளாக தான் வந்துச்சு. நம்மளாம் அம்புட்டு மாடு எல்லாத்தையும் எடுத்துருக்கோங்க பாருங்க. இந்த அதெல்லாம் முள்ள அடக்கிற மரையெல்லாம் வளர்ப்பு சரியான வளர்ப்பில் இருந்துச்சு மாடு. இந்த மாடு பாருங்க, மாடு நல்லா இருக்கு பாருங்க. முதுகு எம்பூட்டாகலாம் இருக்கு பாருங்க அந்த மாட்டுக்கு. சரியான வளர்ப்பு மாடு. பாவம் இதையும் எப்படி வளர்த்து எப்படி கொண்டு வந்து விற்றுருப்பாங்கன்னு பாருங்க. எப்படியும் 50 ரூபாய் பரண்டு தான் விற்றுருப்பாங்க இந்த மாதிரிலாம். இது கொஞ்சம் கூடு கொம்பு, இது அந்த அளவுக்கு சொல்ல முடியாது மாடு. அப்புறம் இந்த அங்கிட்டு கிடக்கிறதெல்லாம் நல்லா பொருவெட்டு, கொஞ்சம் வயசு கூடிருச்சு அந்த மாட்டுக்குமே. இதுவுமே நல்ல மாடு தான். மாடு பூரா நல்ல மாடு தான். கொஞ்சம் வயசானாலும் அந்த கொம்பு அப்படி கொஞ்சம் மின்தலை மாதிரி ஆயிடுச்சு. இல்லை அதுக்கு அந்த அங்கிட்டு பக்கத்தில் கிடக்கு பாருங்க, நல்லா எம்புட்டு உயரம் பாருங்கள் மாடு, நல்ல உயரம், பெருவெட்டு, சரியான பெருவெட்டு மாடு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா பெருவெட்டு மாடு எக்கச்சக்கமாக இருந்துச்சு. நல்ல தரமான மாடு. நல்ல மாடு பூரா இப்படி போகுது. எந்த ஒத்தரிச்சலாக இருக்குது. வீடியோ பார்த்துட்டே நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறீங்க. இந்த நம்ம நேரில் பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கு இந்த மாடுகள்லாம், அப்படி தான் இருந்துச்சு. முடிஞ்ச அளவு உங்களோட கருத்துக்களை பூராமே சொல்லிக்கிட்டே வாங்க, என்னான்றது அதுக்கேற்ற மாதிரி பார்ப்போம். ஆனால் மாடுகளை பார்த்தீங்கன்னா இந்த போன வாரத்தில் ரம்ஜானுக்கு வந்த மாடுகள் தான் அதிகம். ரம்ஜானுக்கு இவ்வளோ மாடு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கான மாடு குமிச்சு விட்டாங்க. சந்தையே கொள்ளலைன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய லெவலில் இருக்க நடக்கும் பாருங்கள், அந்த மாதிரி சந்தை ஆகிப்போச்சு. வெறும் காளை மாடு திரும்பி கூட பார்க்க முடியல. ஒரு ரெண்டாவது ஒரு கூட்டத்தில் போய் நம்ம வீடியோ கூட எடுக்க முடியலை. ஃபுல்லாக எங்கிட்டு பார்த்தாலும் காளை மாடு கிடக்கு. எந்த மாடு குத்துது எந்த மாடு குத்த மாட்டாதுன்னு தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. அம்புட்டு மாடு எம்புட்டு காளையை தான் எடுக்கிறதுன்னு தெரியலை. வளைச்சி வளைச்சி எடுத்து நாங்களே டயர்டாகிட்டோம், உள்ளே போய் எடுக்க முடியாமல். அவ்வளோதான் இருந்துச்சு. மாடு பூரா பாருங்கள், தலை செட்டு இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். தலை அருமையான தலை செட்டு, காது ராவலை, நல்ல வயசு.
இந்த இதெல்லாம் கொஞ்சம் கும்படி மட்டும் ரொம்ப இப்போ கொஞ்சம் எந்திரிச்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி மாட்டில் குறை சொல்ல முடியாது, நல்ல மாடு தான். மாடு பூராமே நல்ல மாடுகளாக தான் வருது. இந்த இது சிந்து போச்சு, இல்லை வெள்ளையில் நல்ல பால் வெள்ளையில் இருந்துச்சு. கொம்படிலாம் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் தும்மல் கணம் பத்தலை மாட்டில். கண்டு பாருங்கள், நல்ல வயசு, நல்ல மாடு. எல்லா மாடும் அந்த சிந்து இருந்தால் பாருங்கள், தும்மல் மட்டும் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது கும்பலாம் நல்லா தான் இருக்குது, போதும். இந்த மாதிரிலாம் நல்ல மாடு. என்ன பாவம் கொடுத்தாங்கன்னு தெரியலை. மஞ்சட்டில் அவுத்துருப்பாங்க, அந்த நம்பர்லாம் எழுதியிருக்குல்ல. தலை செட்டு சூப்பராக இருக்குது மாட்டில். இந்த அங்கிட்டு ஒரு மரம் மாடு, தலை செட்டு பத்தலை மாட்டில். உயரம் மீடியமான உயரந்தேன். தலை மட்டும் கொஞ்சம் எந்திரிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இது லைட்டாக மாறு கொம்பு முன்னும் பின்னும் இருக்குது. மற்றபடியாக மாடு நல்லா தும்முல்லாம் நல்லா செஞ்சு வச்ச மாதிரி சின்ன தும்மலாக நல்லா நல்ல மாடு. அடுத்து பார்த்தா அந்த காங்கேயங்காலம் ஒன்று நிற்கிது பாருங்க பக்கத்துலேயே. அது மாடு நல்லா வயசு தான். ஆனால் மாடு அவுத்து தான் பார்த்துருப்பாங்க, நம்பர்லாம் எழுதி இருந்துச்சு, கொடுத்துட்டாங்க. அதுவுமே இந்த காலம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா வளர்ப்பு அருமையாக இருந்துச்சு மாடு, நல்ல மாடு. இந்த கிடக்கிற மாடை பூரா பாருங்கள், என்ன உள்ளே போய் பாருங்கள், எம்புட்டு மாடு தான் வந்துருந்துச்சு. அம்புட்டு மாடுமே எடுத்திருக்கேன். ஃபுல்லாக நீங்கள் பொறுமையாக எல்லா மாட்டையும் பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. ஆனால் வாங்கக்கூடிய ஆள் வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாடுகளாக எடுத்துருக்கலாம். இன்றைக்கி வந்திருந்தா அம்புட்டு மாடுமே நல்ல மாடு வந்துருந்துச்சு. அவுத்த மாடு அவுக்காத மாடு எல்லா மாடுமே கொண்டு வந்திருந்தாங்க. நிறையா பேர் சொன்னாங்க வெளிவேட்டில் தான் அவுத்தோம் அப்படின்ற மாதிரின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொறுத்தளவில் வாடிக்கு வந்து வெளிவாட்டு மாடு ஒரு சில மாடு எடுத்துக்கிறேன். வாடிக்கு வடத்துக்கு அது மாதிரி தோதுப்பட்டால் நம்ம மாடுகள் நல்ல மாடெல்லாம் பார்த்து எடுக்கலாம். அதெல்லாம் நல்ல வயசு தான். கொஞ்சம் கொம்பு ஓலக்கம்பாக போச்சு, மற்றபடி நல்லாயிருக்கு மாடு. எதுவுமே மாடை அவுத்து பார்த்துருக்காங்க, அவுத்து பார்த்து தான் கொடுத்துருக்காங்க. பூரா கிழக்கு ஏரியாவை பொறுத்த அளவில் ஃபுல்லாகவே மாடுகளை மேக்ஸிமம் அவுத்துருவாங்க. வெளிவாட்டில் ஃபுல்லாகவே அவுத்து பார்த்துட்டு தான் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேவை வந்து மாடு நின்று விளாடணும், விளாட்லைன்னா மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. ஓடுற மாடை வந்து மேக்ஸிமம் வச்சுக்கிற மாட்டாங்க. இங்கே நம்ம வாடியை பொறுத்த அளவில் மாடு நல்லா ஜம்பில் ஏதாவது ஒரு பண்ணிவிட்டு எஸ்கேப் ஆகிடுச்சுன்னா மாடு போதும். அந்த அளவு தான் அவங்க எதிர்பார்க்குறது. அப்படி மாடு வந்து வெளிவாட்டில் எடுக்கிற மாடை நம்ம எடுக்கலாம். எடுத்தால் நல்லாயிருக்கும். நல்லா நல்ல மாடுகள்லாம் வரும். நல்லா தலை செட்டாக சூப்பராக உயரம் தரமாக பார்த்து எடுத்தாலே போதும் நம்மளுக்கு அந்த மாடு நல்ல மாடாக அமைஞ்சுக்கிறோம். இந்த ரெண்டு காலத்தையும் ஏற்கனவே பேசினது. நல்ல மாடு ரெண்டுமே சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாடு அந்த மரம் மாடு ரெண்டுமே போன வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன். இந்த இதெல்லாம் பாருங்கள், தலை சூப்பராக இருக்குது, அம்சமாக இருக்குது, மாடை பார்க்க அருமையாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நல்லா இருக்கும் பார்க்க, அவுக்கிறதுக்கு வாடிக்கை அவுத்தா சூப்பராக தான் இருக்கும் மாடு. மூஞ்சியே ஒரு டைப்பாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. நல்ல மாடு. ஒரு மாடு வர வரதான் நம்மளுக்கு கொஞ்சம் இதாகுது, மனசே கஷ்டமாக இருக்குது.
அது மர மாடு கொண்டு வந்திருக்காங்க. நல்ல மாடு தான், தலை நல்லாயிருக்கு. கொஞ்சம் உடம்பு உடல் கட்டு பத்தலை. இந்த மாடு பாருங்கள், உடம்பு இடமெல்லாம் நல்லாயிருக்கு, தலை கொம்படி மட்டும் பத்தலை. காங்கேயம் இதை சேர்ந்தது, கொஞ்சம் இதாக இருக்குது. இது பூராமே கொஞ்சம் இந்த இதெல்லாம் கொஞ்சம் பிறண்ட மாடு, பிறண்டனால தான் கொஞ்சம் அந்த துமுல்லாம் கொஞ்சம் இதாகிடுச்சு. தான் இந்த காங்கேயம் மாட்டுல பூராமே கொம்பு மொட்டையாக போகுது, என்னன்னு தெரியல, மண்ணை குத்திக்கிட்டே கிடக்கும் போல், அதனால் அது கூட இருக்கலாம். இந்த இதெல்லாம் நல்லா தலை செட்டு சூப்பராக இருக்குது. மாடு பூராமே ஓரளவுக்கு நல்ல மாடு தான் வந்திருக்கு. என்ன பண்ணுறது, பூரா கொடுத்துட்டாங்க. அவங்கள சொல்லி என்ன பண்ணுறது, அங்கேயும் வளர்க்க முடியலை. ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனால கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு மாடுகளை வளர்க்குறது பெரிய கஷ்டம்தான். புண்ணாக்கு தூசி அது இதுன்னு வேலை வைக்க வரல, எல்லா விலையுமே ஏறி போச்சு. அது ஒரு கவர்மெண்ட்டாக பார்த்து ஏதாவது ஒரு 1000 ரூபா தர்றோம்னு சொன்னாங்க. கடைசி வரைக்கும் 1000 ரூபா அந்த வருஷம் இந்த 5 வருஷம் ஆட்சி முடிஞ்சு போச்சு, இது வரைக்கும் கொடுக்கல. இன்னும் கொடுக்க போகிறது கிடையாது. இனி அந்த நெருக்கட்டில் கொடுக்குறோம்னு சும்மா ஒரு இதை ஒன்று எழுதுவாங்க. என்னென்னா போயிடுச்சு, அப்படி இப்படின்னு போயிடுச்சு. சரி பார்ப்போம் அடுத்து என்னான்ட்டு. வர்ற அடுத்த ஆட்சியாளர்னால இந்த மாட்டு மஞ்சட்டுகளுக்கு ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையாக வச்சு மஞ்சட்டை அவுக்கிறதுக்கு ஒரு எல்லா பேர்த்துக்கும் டோக்கன் குறைக்கணுன்ற மாதிரி பண்ணணும். அப்போ தான் எல்லா பேரும் அவுப்பாங்க. நிறைய பேர் இன்னும் சொல்கிறாங்க, மாடு மஞ்சட்டில் நான் அவுக்கவே இல்லை அவுக்கவே இல்லைன்றாங்க. கஷ்டமாக இருக்குது பாவம். அப்போ அவங்கெல்லாம் அவுத்தா தானே, எல்லா பேர்த்துக்கும் கிடச்சி அவுத்தா தானே பாவம் இதாக இருக்கும். எல்லாமே அரசியலாகி போச்சு. அந்த மாதிரி ஆனனால தான் இந்த இவ்வளோ தூரம் வந்து எல்லா மாடுகளும் நல்ல மாடு முதற்கொண்டு போகுது. இல்லைன்னா மேக்ஸிமம் எல்லா பேரும் அவுத்துருவாங்க. ஏதாவது அதுக்கு ஒரு நடைமுறை சரி பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். சரி பார்ப்போம் என்ன நடக்குதோ அதே நடக்கும். நம்ம சொல்லி என்ன பண்ணுறது. பாருங்கள் இந்த மாடுகளை ஒவ்வொரு மாடுமே பார்த்து பார்த்து நம்மளுக்கு தான் இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அதில் யாராவது வாங்கிட்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த இதெல்லாம் ஒரு கொம்பு உருகிருச்சு, உடஞ்சி நல்லா நல்லா ரோசமான காளை, வேகமாக தான் மாடு இருக்குது. நல்லா காலை வாரிக்கிட்டால் ரொம்ப இதாக தான் இருந்துச்சு பாவம். ஆனால் கொம்பு இருந்தால் நல்லாயிருக்கும் மாடு. பத்தாத கொம்பாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் மாடு. நல்ல மாடு இருந்தால் அதெல்லாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு எப்படி இருக்குது பாருங்கள் மாடு. சரி அடிச்சுக்குது நம்மளை பார்த்தாலுமே. நல்லா தலை செட்டு மாடு எப்படி இருக்குது. எல்லா மாடுமே இந்தா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளை பார்க்க பார்க்க சரி அடிக்குது.
அங்கே ஏதாவது வேலை பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும். நம்பர் இன்னும் எழுதலை. நல்லா தலை செட்டு நல்லா இருக்குது மாடு. உடம்பு நல்லா வளர்ப்புலாம் நல்லா வளர்ப்பு எல்லாமே இருக்குது மாட்டில். எதுவும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. இந்த மாடை பற்றி எதுவும் தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள் அவங்களோட கருத்துக்களை. இப்போ நம்ம போட்டிருக்க மாடுகளை பூராமே பார்த்துருப்பீங்க. அந்த மாடுகளை பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அந்த மாடை பற்றி என்னன்றதை முடிஞ்ச அளவு அதையும் நம்மளும் தெரிஞ்சுக்கிடுவோம். நல்ல மாடு எது எதில் வந்திருக்கு, எப்படி எப்படி போயிருக்குன்றதை நீங்கள் சொல்ல சொல்ல தான் தெரியும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து சொல்லிடுங்க. இந்த மாடுகளை பார்த்தோன்னா இந்த மாடு இந்த மாடு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கமெண்டில் போட்டு விடுங்க பார்ப்போம். இந்தா அந்த காளைக்கு பாருங்கள், வாலை பார்த்தீங்களா, தொடை கீழே தான் இருக்குது பாருங்கள். இப்படி மாடு தான் இந்த வடத்து இதுகளுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பாவம் கொடுத்துட்டாங்க. நல்லா இருக்கும், கொம்பெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது மாடு. நல்லா ஏறு வாலில் சூப்பராக இருந்துச்சு மாடு. நல்லா வேகமாக இருந்துச்சு. வந்தாலும் பூரா நிறைய பேர் பார்த்தாங்க அந்த மாட்டை. சுற்றி சுற்றி நின்று பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. வெளியில் தான் அவுத்ததா இல்லை என்ன என்ன வெளிவாட்டில் அவுத்ததா இல்லை வாடியில் அவுத்தாங்களான்னு தெரியலை. தெரிஞ்சால் நீங்கள் உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சால் நீங்கள் தெரிவிங்க கமெண்ட்ஸில். அப்போ தான் உங்கள் எல்லா பேர்த்துக்கும் தெரியும். அதுக்காண்டி தான் சொல்கிறோம். இந்த இதெல்லாம் கொம்பு நல்லாத்தான் இருக்குது. கொஞ்சம் லேசாக மாறும் மாதிரி இருக்குது. மற்றபடி மாடு நல்ல மாடு தான். கெட்ட கையாக இருந்தால் நல்லா இருக்கு பாருங்கள் மாடு. ஆனால் இவ்வளோ தூரம் வச்சுருக்காங்கன்னா மாடு ஒரு நேரம் நல்லாத்தான் இருந்திருக்கும். பாவம் கொடுத்துட்டாங்க. நாட்டு மாடெலாம் பார்த்தீங்கன்னா நிறையா எடுத்துருக்கலாம். அம்புட்டு மாடு வந்துருந்துச்சு. பால் மாடும் எக்கச்சக்கம். அதெல்லாம் இந்த இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. விரிய தலையில் சூப்பராக இருக்குது அந்த மாடு. இந்தா அதை பாருங்கள், லைட்டாக அதுவுமே நல்லா தான் இருக்குது. மாடு காங்கை மாடு வர இது ரெண்டுங்க நல்லா கண்டுக்காதேன். இந்த அந்த இதெல்லாம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது மண்டையை. இந்த காளைக்கு ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் எக்கச்சக்கமாக வரேன். வர வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். நான் அந்த அளவுக்கு இருந்துச்சு மாடு. நல்ல மாடுலாம் வருது. இன்னும் உங்களுக்கு வெளியிலலாம் எடுத்திருக்கேன், அந்த மாடுமே காட்டிடுவேன். இத்தனைக்கும் இதை பூரா காமிச்சது பூராமே உள்ளே இருக்க மாடுகளை தான் காமிச்சிருக்கேன். இன்னும் வெளியில் போகல. அவ்வளோ தரமான மாடுகள்லாம் இருக்குது, அதையுமே காட்டுறேன். அம்புட்டு மாடு வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெளிவரட்டு மஞ்சட்டுக்கு போகிறீங்கல்ல, அவங்க பூராமே ஓரளவுக்கு ஏதாவது ஒரு சேஃப்டியான இடத்த பார்த்து நின்றுக்கங்க. ஏன்னு வச்சுக்கோங்க, மாடு வந்து எங்கிட்டிருந்து வருது எங்கிட்டு வந்து குத்துதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. அன்றைக்கெலாம் நான் கூட ஒரு உறங்காமண்டி மஞ்சட்டுக்கு போயிருந்தேன். அப்போல்லாம் பாவம் ஒருத்தர் வண்டியை விட்டு சாப்பாடு மக்களுக்கு, அங்கே இருக்க மக்களுக்கு அன்னதானம் கொடுக்குறக்காண்டி சாப்பாடு கொண்டு வந்தார். அவர் அப்படின்னு இறங்க தான் செஞ்சார். வண்டியை விட்டு இறங்குன சோர்லேருந்து குறுக்க ஓடி அந்த ஒரு மாடு குத்தி தூக்கி போட்டுருச்சு.
அப்படின்னும்போது முடிஞ்ச அளவு சேஃப்டியான இடங்கள்ல நின்றுக்கங்க. பொம்பளை பிள்ளைகளை பிள்ளை குட்டிகளை வந்து இழுத்துக்கிட்டு அதில் திரியாதீங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து மாடு எங்கிட்டேருந்து அவுத்து விடுறதுனால எங்கேருந்து வந்து எப்படி என்ன நடக்கும்னு தெரியாது. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் மஞ்சட்டு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவு ஒரு வண்டி வாசிலே எதுலையாவது ஏறிக்கங்க. ஏறி வண்டியுமே வந்து எல்லா பேருமே ஒரே இடத்துல அடைச்சி போடாதீங்க. தனித்தனியாக அங்கே நிப்பாட்டி கொஞ்சம் மாடுகளுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் விட்டிங்கன்னா மாடுகளுக்கும் சேஃப்டியாக இருக்கும். நம்ம மாடு தான் நம்ம அவுத்து விட்றோம், போய் நம்மளுக்கு ஏதாவது சேதமாச்சுன்னா நம்ம என்ன நம்ம மேலே தான் ரொம்ப இதாயிரும். அது மாதிரி முடிஞ்ச அளவு எல்லா பேரும் வண்டியிலையும் இது பண்ணுங்க, நீங்களும் சேஃப்டியாக இருங்க. பிடிக்கிறவங்க அவங்க விளாட்றவங்க அவங்க வந்து அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க வந்து விளையாட்டு அந்த இதில் இருக்காங்க. அதனால் அது என்ன நடந்தாலும் அவங்களோட சேர்ந்தது. நம்ம சும்மா போய் பார்க்க போகிறவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு பாருங்கள். விளையாட்டாக இருக்காங்க பிடிக்காரங்களும் அவங்களும் சேஃப்டியாக தான் இருக்கணும் மேக்ஸிமம். ஆனால் அதெல்லாம் எல்லாத்தையும் கடந்து அவங்க வர்றாங்க, பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், இந்த கண்டுக பூராமே நிறையா போட்டிருந்தோம் பாருங்கள். நல்லா 4 பல்லு அந்த மாதிரி. இந்த அதெல்லாம் கொம்படியாக பாருங்கள், மாடு எத்தனை தண்டி கொம்பு சூப்பராக இருக்கு பாருங்கள். அப்படி மேக்ஸிமம் கொம்படி மாடு நல்லா புருவட்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க. அது மாதிரி இருந்தால் அதெல்லாம் பூரா 2 பல்லு 4 பல்லு கண்டுகள்லாம் பூரா எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சு. ஆனால் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக இருக்க கன்றுகளை பார்த்து வாங்கினோம்னா நம்மளுக்கு அடுத்து இதாகுங்க. நல்லா வரசாக இருக்கும். ஒரு சில மாடு நல்லா வேகமாக படபடப்பாக இருக்கும் பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் மாடு தான் வழியாக போட்டு குத்துது. நம்ம உள்ளே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அது போட்டு குத்துறது தான் பெரிய இதாக போச்சு. நான் வேறு மாடை எடுத்துக்கிட்டு இருக்கேன், அது ஓடி அந்த குத்திக்கிட்டு இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா உள்ள நெத்தியில் வெள்ளை நல்லா இருக்குது. இந்த காளையுமே வெள்ளை காளை குட்டட்டின்ட்டு கொஞ்சம் விரிதலையில் நல்லாத்தான் இருக்குது. ஆனால் வட்ட வட்ட ஒரு புளிச்சாரம் வந்துடுது. அது மாதிரி இந்த ஒரு காளை வந்துடுது. பூரா பார்த்தீங்களா 4 பல்லு 2 பல்லு அந்த மாதிரி கன்றுகளாத்தையும் வந்துருந்துச்சு. ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நாட்டு மாடுகள்லாம் தரமான மாடுகள்லாம் வந்துருந்துச்சு. நாட்டு மாடு ஜாதி மாடுமே பைகாம்பு சரியான பைகாம்பு கண்டு மாடுகள்லாம் எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த காளை மாடு பூரா பாருங்கள், உள்ளே எம்பிட்டு மாடு கிடக்கு பாருங்க. நல்லா கலர் மாடு எல்லாமே கிடந்துச்சு. அதான் பாருங்கள், அழகாக சின்ன புள்ளியாக நல்லா இருக்குது பாருங்க. நல்லா விரிதலை நல்லா இருக்குது மாடு. இது வந்து நாட்டு பசுவு, இதுவுமே இது பண்ணிட்டாங்க. இந்த மாடுமே நல்லா தலை பூராமே ஓரளவுக்கு நல்லா உயர்ந்தரமான மாடு தான் வந்துருந்துச்சு. மாடு வந்த மாடு பூராமே அதை ஃபுல்லாகவே எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த காளையுமே இருக்குது. கொஞ்சம் இதாகிடுச்சு மாடு, லேசாக மாறு வம்பு. அப்புறம் அந்த அங்கிட்டு ஒன்று கிடந்துச்சு. இது இது ஏதோ இதாகிருக்கு. எல்லாமே நல்லா தலை செட்டு வட்ட தலையில் நல்லா இருக்குது. எதுவுமே இது கொஞ்சம் பிறண்ட மாடு, ஆனால் நல்லா இருந்துச்சு மாடு. வயசில் நல்லா இருந்திருக்கும். இதெல்லாம் இவ்வளோ நாள் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மட்டில் ஏதோ நல்லா விளையாட்டு ஏதாவது ஒன்று இருந்திருக்கும். இல்லைன்னா அவ்வளோ தூரம் வச்சுருக்க மாட்டாங்க. மாடு நல்லா இந்த இது பாருங்கள், கொம்பு லைட்டாக உடஞ்சி போச்சு. இந்த இது இந்த பக்கத்தில் கிடக்கு பாருங்க, இந்த வெள்ளை மாடு சூப்பராக இருந்துச்சு கண்டு.
இதெல்லாம் வளர்த்தா நல்லா மாடு வெள்ளையாக சூப்பராக வந்திருக்கும். மாடு நல்லா தலை சட்டாக அருமையாக வந்துருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த 2 பல்லு இந்த மாதிரி 4 பல்லு கன்றுகள்லாம் நிறையா வந்துருந்துச்சு. இந்த மாடு பாருங்கள், சூப்பராக இருக்குது மாடு. நல்லா டைப்பாக நல்லா உயர்ந்தரமாக நல்ல மாடு. இது இந்த லைனில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கே தெரியும் மாடு பூரா எப்படி எப்படி மாடு வந்திருக்குன்னு. வீடியோ ஃபுல்லாக எடுத்திருக்கோம். இது கொஞ்சம் கட்டக்கை மாடு தான், கொஞ்சம் கிராஸு. இந்த இது விரிதலையா. இந்த இது பாருங்கள், நல்லா உயரம் பாருங்கள், எம்புட்டு நீளம் உயரம் தரம் எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சு. காங்கேயத்தோட சேர்ந்தது. அதே நல்லா மாடு பெருவெட்டு உயரம். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் எடுக்க முடியலை. இந்த மாடு உதயமா அந்த மாடு உதயமா, ஏன்னா ரெண்டு பக்கம் மாடு கட்டி கிடந்துச்சு. அதனால் எடுத்துகிட்டு அப்படியே பாதியோட திரும்பிட்டான். ஏன்னா எந்த மாடு உதஞ்சி விடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு திரும்பியாச்சு. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. நல்லா வட்டத்தலையெல்லாம் அருமையாக இருந்துச்சு. நல்லா நிறம் பாருங்கள், நல்லா கலராக இருக்குது. மாடு நல்லா சவுக்கு மாதிரி இருந்துச்சு. நல்லா ரேஸ் மாடு வச்சு ஓட்டலாம் இந்த மாடெலாம், அவ்வளோதான் இருந்துச்சு. கண்டு மரக்கண்டு பூரா அதில் பூரா வந்துருந்துச்சு. அதெல்லாம் ஓரளவுக்கு மீடியமாக தான் இருந்துச்சு அந்த அளவுக்குல. அது கொஞ்சம் வயசு கூடிடுச்சு, நல்லா இருந்துச்சு மாடு. அது பூரா மாடு கிடக்கு பாருங்க, எம்பிட்டு மாடு கிடக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் மாடுகள்லாம் கிடந்துச்சு. இதுலேயுமே 2 3 மாடு ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு அத்துக்கிருச்சு. ஆனால் பிடிச்சிட்டாங்க, ஆனால் கவரை போட்டு பிடிச்சிட்டாங்க. போகிற மாடாக இருந்தால் போயிருக்கும், பாவம் அணைஞ்சிருச்சு நின்றுக்கிருச்சு. ஒன்றுக்கு ஒன்று மாற்றி மாற்றி சண்டை போட்டு அப்படியே நிற்க நிற்க பிடிச்சி கட்டிட்டாங்க. இதெல்லாம் கொம்படி நல்லா இருக்குது. இந்த கண்டுக்கு படுத்துருக்க கண்டுக்கு கண்டு மாடு பூராமே பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக எம்புட்டு காலாக வந்திருக்குன்னு ஃபுல்லாகவே காளை மாடுதான். முடிஞ்ச அளவு எல்லா மாட்டையுமே எடுத்தேன். ஆனால் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுலேயும் எம்புட்டு மாடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் மட்டுமே எவ்வளோ மாடு பார்த்துருப்பீங்கன்றதை உங்கள் இதில் சொல்லுங்கள் கமெண்டில். இந்த மாடு தான் நினைக்கிறேன். இது இல்லை, இதுவாக என்னன்னு தெரியலை. இது இல்லை, இது இல்லை, அது கொஞ்சம் கொம்பு இன்னும் கொஞ்சம் கூட இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், கட்டட்டின்னு நல்லா இதாகத்தே இருக்குது கொம்பு. இந்த நிறம் பூராமே இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒன்று தான் நல்லா மரம் சூப்பராக இருக்குது. ஆனால் உள்ளே போய் எடுக்க முடியலை. இங்கிட்டு இங்கிட்டு மாடு கிடந்துச்சு, அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி, அதனால் எடுக்கலை. பின்னாடி மட்டும் எடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த அதுவுமே கிராஸ் மாடு கிடக்கு பாருங்கள் அங்கிட்டு ஒன்று. இது நல்லா இருக்குது மரம் சூப்பராக இருக்குது. நல்லா தும்முல்லாம் பாருங்கள், பார்க்கவே அழகாக இருந்துச்சு மாடு. நல்லா சன்னமாக சூப்பராக இருந்துச்சு. இது மொட்டை வால், மொட்டை வாலாக இருந்தாலும் மாடு நல்லாயிருக்கு. இந்த இதில் பூரா பார்த்தீங்கன்னா எம்புட்டு மாடு கிடக்கு பார்த்தீங்களா. அந்த அங்கிட்டு ஒரு சிவப்பு இருக்கு பாருங்க, செவலை காளை இருக்கு பாருங்க. அந்த காளைக்கெல்லாம் பேர் என்னமோ அதிரான்னு பேர் வச்சுருந்தாங்க. அதுவுமே ஆனால் மாடு நல்லாயிருக்கு. கொம்படி தான் கொஞ்சம் பத்தலை. நல்லா கொம்பு வந்துருந்துச்சு, நல்லாயிருக்கும். அதுக்கு பக்கத்தில் கிடக்கிற பாருங்க, சரியான பெருவட்டாக இருக்கு பாருங்க. அதுக்குமே கொம்படி தான் பத்தலை. கொம்படி இந்த மாதிரி இருக்கணும் மாடு எவ்வளோ நாளும் கொம்பு இருந்தால் தான் மாடு நல்லா தூக்கம் தெரியும். அதே மேக்ஸிமம் கொம்படி உள்ள மாடுகளை பாருங்கள், விலை கூடையும் விற்று போகும். மாடு கொஞ்சம் கட்டையாக இருந்தாலுமே அந்த ரேட்டுக்கு அனுசரித்து விற்று போகும்.
இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா நாட்டு பசு, நல்லா வேகமாக இருந்துச்சு பசு. இந்த இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. மாடுகளை பூரா பார்க்க பார்க்க நல்லா அருமையாக அழகாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், என்ன உரம் இருக்குது சொல்லுங்கள் மாட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வாரம் வீடியோ சனிக்கிழமை காலையில் 6 மணிக்கு 6:30க்கெலாம் நம்ம எடுத்துருவோம். பூரா வீடியோ போட்டுக்கிட்டு இருப்போம். இது புதன்கிழமை 5 மணிக்கு தான் இந்த வீடியோ வந்துடும். அதனால் எல்லா பேரும் பாருங்கள். சாயங்காலம் ஈவினிங் 5 மணிக்கு இந்த வீடியோ வந்துடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா பேர் இருக்கீங்க, அவங்க பூரா பண்ணிடுங்க. அந்த காலெலாம் பாருங்கள், சூப்பரான காளையாக இருக்குது. என்ன பண்ணுறது, நல்லா வளர்ப்புக்கு அருமையான காளை. அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி.